Sooriyan FM செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் பிராங்கா பெர்னாண்டோ.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழி வழக்கு அடுத்த வாரமும் விசாரணைக்கு வருகிறது. இல்ல வெள்ளவாய பேருந்து விபத்தில் காயமடைந்த பெண்ணொருவர் இன்று மரணமானார். இலங்கையின் மனித உரிமை விடயம் தொடர்பில் தமிழீழ விடுதலை இயக்கம் இந்திய உயர்ஸ்தானிகருடன் கலந்துரையாடியுள்ளது. வடகொரியா அதிக மரண தண்டனைகளை நிறைவேற்றும் நாடாக பதிவாகியுள்ளது. நேபாளத்தில் இடைக்கால பிரதமர் நியமிக்கப்பட்டுள்ளார். ட்ரம்பின் நண்பரை கொலை செய்தவர் கைது செய்யப்பட்டார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பான அடுத்த கட்ட வழக்கு எதிர்வரும் 15ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. அன்றைய தினம் வழக்கு தொடர்பில் முறைப்பாடுகளை வழங்க விரும்புவோர் மன்றில் முன்னிலையாகி அவற்றை சமர்ப்பிக்க முடியும் என களுவாஞ்சிக்குடி நீதவான் ரஞ்சித் குமார் இன்று அறிவித்துள்ளார். இந்த நிலையில் மனித புதைகுழி வழக்கில் மேலும் 21 முறைப்பாட்டாளர்கள் இன்று இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். குறித்த 21 பேரும் சத்திய கடதாசிகளின் ஊடாக சமர்ப்பணங்களை முன்வைத்து வழக்கில் இடை மனுதாரர்களாக தம்மை இணைத்துக் கொள்ளுமாறு இன்று கோரிக்கை விடுத்தனர். 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகள் குருக்கள் மடம் மனித புதைக்குழியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என தாம் நம்புவதாகவும் அவர்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். இவர்களின் கோரிக்கையை ஆராய்ந்த களுவாஞ்சிக்குடி நீதவான் ரஞ்சித் குமார் இவர்களை மனுதாரர்களாக இணைத்துக் கொள்வதற்கான அனுமதியை வழங்கியுள்ளார். நேற்று 14 பேர் வழக்கில் இணைத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இதுவரை மொத்தமாக 35 பேர் மனுதாரர்களாக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குருக்கள் மடம் மனித புதைக்குழி அகழ்விற்காக 28,50,000 ரூபாய் செலவாகும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிதி ஒதுக்கப்பட்டதன் பின்னர் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் சிரேஷ்ட சட்ட மருத்துவ அதிகாரி தலைமையிலான 5 பேர் கொண்ட குழுவினரும் தொல்லியல் துறை அதிகாரிகளும் காவல்துறை உள்ளிட்ட ஏனைய அதிகாரிகளும் மனித புதைக்குழி வழக்கிற்காக இன்று மன்றில் முன்னிலையாகியிருந்தனர்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் இலங்கை தமிழர்களின் அபிலாஷைகளான அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு தொடர்பில் இந்தியா வலியுறுத்தியுள்ளமையை வரவேற்பதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூறியுள்ளார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரை கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு இந்தியா வழங்கியுள்ள அழுத்தம் மிகச்சிறந்த நடவடிக்கைக்கான தூண்டுகோலாக அமையும் எனவும் இதன்போது தாம் எடுத்துக் கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
மன்னார் வைத்தியசாலையிலே 600 மில்லியன் ரூபாய்களை வழங்கி அங்கு வேலை திட்டங்களை தொடங்குவது தொடர்பாகவும் ஐநா சபையிலே இந்தியாவினுடைய மிக ஆழமான கருத்து, முதலாவது அதிகார பரவலாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதும், மனித உரிமை மீறல் சம்பந்தமாக தாமதப்படுத்தாது செயல்படுத்த வேண்டும் என்ற மிக வலுவான தமிழ் மக்கள் சார்பான கருத்தை ஐநா சபையிலே தெரிவித்ததன் பின்னணியிலே அவருக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு வாய்ப்பாக அவரை சந்திக்க கேட்டிருந்தோம். அந்த வகையிலே அவர் இந்த இரண்டு விடயங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லி, அடுத்தது பொதுவான விடயங்களாக பலாலி விமான நிலையம் தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரம் செல்லுகின்ற பதிவு சர்வீஸ் செய்வதற்கான முயற்சிகளை தொடர்ந்தும் செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோருகின்ற போது இந்தியா அதற்கு தயாராக இருக்கிறது. இலங்கை அரசும் ஒத்துழைப்பு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே வெகு விரைவிலே நாங்கள் இந்த வேலை திட்டங்களை தொடர முடியும்.
பதுளை எல்ல வெல்லவாய பிரதான வீதியில் அண்மையில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் காயமடைந்து பதுளை போதனா மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பெண் ஒருவர் இன்று பிற்பகல் உயிரிழந்தார். இதற்கமைய குறித்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 16ஆக உயர்ந்துள்ளது. தங்காலை வெளியத்த வீதியைச் சேர்ந்த 43 வயதுடைய பெண்ணே இன்று உயிரிழந்துள்ளதாக எல்ல காவல்துறையினர் தெரிவித்தனர். தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் சிலர் நுவரெலியாவுக்கு குறித்த பேருந்தில் சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் கடந்த 4ஆம் தேதி இரவு எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் 24வது மைல்கல் பகுதியில் ஜீப் ஒன்றுடன் மோதி அவர்கள் பயணித்த பேருந்து பாரிய பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதன்போது சம்பவ இடத்திலேயே 15 பேர் உயிரிழந்ததுடன் 17 பேர் காயமடைந்தனர்.
ஹட்டன் நகரூடாக பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்தில் ஈடுபட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் இன்று விசேட சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டன. ஹட்டன் போக்குவரத்து காவல்துறையினால் இந்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இதன்படி ஹட்டன், சிவனொளி பாதமலை, மஸ்கெலியா, பொகவந்தலாவை மற்றும் பலாங்கொடை ஆகிய பகுதிகளின் பிரதான வீதிகளில் பயணிக்கும் வாகனங்கள், பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் என்பன சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இதன்போது விதிமுறைகளை மீறியதாக கருதப்பட்ட நிலையில் அவதானிக்கப்பட்ட வாகனங்களின் மேலதிக உதிரி பாகங்களை அகற்றி ஒழுங்குபடுத்துவதற்கும் வாகனங்களில் காணப்படும் குறைபாடுகளை சரி செய்வதற்கும் சாரதிகளுக்கு 14 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. மேலும் விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் சில சாரதிகளுக்கு அறிவுரைகள் வழங்கியதுடன் இதனை மீறுபவர்களுக்கு நீதிமன்றம் ஊடாக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஹட்டன் போக்குவரத்து காவல்துறையினர் தெரிவித்தனர்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவுக்கு நித்திரையின் போது மூச்சு திணறல் பிரச்சினை ஏற்படுவதாக அவரது சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சசீந்திர ராஜபக்சவுக்கு நித்திரையின் போது ஒரு மணித்தியாலத்திற்குள் 35 முறை சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படுவதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் விளக்கமறியலில் உள்ள அவரது உடல்நிலை மோசமடைந்து வருவதாகவும் மன்றில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. குறித்த நோய் நிலைமையை கவனத்தில் கொண்டு அவரை பிணையில் செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என நீதிமன்றத்தை கோரியிருந்த போதும் பிணையில் செல்வதற்கான அனுமதி மறுக்கப்பட்டது. இதன்படி சசீந்திர ராஜபக்சவை எதிர்வரும் 19ஆம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தினுள் தனியார் வாகனங்கள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட அரசு அதிபர் தலைமையில் மாவட்ட உதவி காவல்துறை அத்தியட்சகர் உள்ளிட்ட அதிகாரிகள் கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்திற்கு இன்று நேரடியாக சென்றிருந்த நிலையில் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. பேருந்து நிலைய வளாகத்தினுள் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமங்கள், விபத்துக்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை கருத்தில் கொண்டும் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அத்தியாவசிய தேவைகளின் போது, குறிப்பாக நோயாளர்களின் நிலைமையினை கருத்தில் கொண்டும் தனியார் வாகனங்கள் பேருந்து நிலையத்தின் முன்பகுதி வரை பயணிப்பதற்கு அனுமதி வழங்கப்படவுள்ளது.
நாட்டின் தற்போதைய அரசியல் கள நிலவரங்கள் உள்ளிட்ட தகவல்களுடன் சூரியனின் இந்த வார விழுதுகள் நிகழ்ச்சி ஒலிபரப்பாக உள்ளது. பிரதி சனிக்கிழமைகளில் Sooriyan வானொலியில் ஒலிபரப்பாகும் விழுதுகள் நிகழ்ச்சியில் நாளைய தினம் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் கலந்து கொள்கிறார். சூரியனின் செய்தி பணிப்பாளர் எம். இந்திரஜித்தின் நெறியாள்கையில் விழுதுகள் நிகழ்ச்சி நாளை காலை 8 மணிக்கு ஒலிபரப்பாக உள்ளது. விழுதுகள் நிகழ்ச்சியின் முழுமையான காணொலி வடிவத்தை நாளை முற்பகல் 9 மணி முதல் Sooriyan FM news YouTube தளத்தில் பார்வையிட முடியும்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
புதிய அமைச்சரவையில் ஊழலை எதிர்த்து போராடுவதற்கு செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் ஒருவரும் இடம்பெறுவதாக அல்பேனியாவின் பிரதமர் எடிரமா தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஊழலுடன் பொது நிதியுடனான திட்டங்கள் மற்றும் பொது வர்த்தக கேள்வி பத்திர முறைமைகளுக்கு எதிராக இயங்கும் நோக்கிலேயே அமைச்சரவையில் அவர் நியமிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செயற்பாட்டின் மூலம் 100% ஊழலற்ற நடைமுறையினை முன்னெடுக்க முடியும் எனவும் அல்பானியாவின் பிரதமர் எடிரமா தெரிவித்துள்ளார். எடிரமா பிரதிநிதித்துவப்படுத்தும் சோசலிச கட்சி கடந்த 4 முறைகள் தொடர்ச்சியாக தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது. அத்துடன் கடந்த மே மாதம் 11ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில் 140 ஆசனங்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் 83 ஆசனங்களை வெற்றி கொண்டு தனித்து ஆட்சி செய்யும் தகைமையை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடகொரிய அரசாங்கம் மரண தண்டனையினை தற்போது அதிக எண்ணிக்கையில் அமுல்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வாதிகார நாடாக செயல்படும் வடகொரியா அதன் மக்களை கட்டாய உழைப்பிற்கு உட்படுத்துவதுடன் அவர்களின் சுதந்திரத்தினை மேலும் கட்டுப்படுத்துவதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக வெளிநாட்டு திரைப்படங்களை பார்ப்பவர்கள் கூட மரண தண்டனைக்கு உட்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 10 ஆண்டுகளில் வடகொரிய அரசு குடிமக்களின் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் கட்டுப்பாட்டை இறுக்கியுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகளின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் வடகொரியாவிலிருந்து தப்பிச் சென்ற மக்களில் 300க்கும் மேற்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட செவ்வியின் அடிப்படையில் இந்த அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது.
நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை அடுத்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டுமா என்பது குறித்த கருத்து வேறுபாடுகள் காரணமாக இடைக்கால நிர்வாகத்தை அமைப்பது தாமதமாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நண்பரான சார்லி கிர்க்கை கொலை செய்தார் என்று கூறப்படுபவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த தகவலை உட்டா மாநில ஆளுநர் உறுதி செய்துள்ளார். டைலர் ராபின்சன் என்ற பெயரை கொண்ட அவரை அவருடைய குடும்ப உறுப்பினரை காவல்துறையில் கையளித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக ட்ரம்பின் நண்பரான சார்லி கிர்க் நேற்று பல்கலைக்கழக நிகழ்வு ஒன்றின் போதே சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கையில் முன்னெடுக்கப்படும் கிராமப்புற பாலங்கள் வடிவமைப்பு மற்றும் நிர்மாண திட்டங்களுக்காக மேலதிகமாக 7,30,000 யூரோக்களை மானிய அடிப்படையில் வழங்குவதற்கு நெதர்லாந்து அரசாங்கம் முன்வந்துள்ளது. இதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால மேம்பாட்டு ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் 162 கிராமங்களில் உள்ள பாலங்களை நிர்மாணிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் 151 பாலங்களின் நிர்மாண பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் திட்டமிடப்பட்ட அனைத்து பாலங்களின் நிர்மாண பணிகள் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதமளவில் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
Asia Cup 2025.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய 4வது போட்டி ஓமான் மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் இடம்பெற்று வருகிறது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதன்படி துடுப்படுத்தாடி வரும் பாகிஸ்தான் அணி சற்று முன்னர் வரை 10.3 ஓவர்களில் ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து 87 ஓட்டங்களை பெற்று ஆடி வருகிறது.
Asia Cup 2025.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைக்குழி வழக்கு அடுத்த வாரமும் விசாரணைக்கு வருகிறது. எல்ல வெள்ளவாயு பேருந்து விபத்தில் காயமடைந்த பெண் ஒருவர் இன்று மரணமானார். இலங்கையின் மனித உரிமை விடயம் தொடர்பில் தமிழீழ விடுதலை இயக்கம் இந்திய உயர்ஸ்தானிகருடன் கலந்துரையாடியுள்ளது. வடகொரியா அதிக மரண தண்டனைகளை நிறைவேற்றும் நாடாக பதிவாகியுள்ளது. நேபாளத்தில் இடைக்கால பிரதமர் நியமிக்கப்பட்டுள்ளார். ட்ரம்பின் நண்பரை கொலை செய்தவர் கைது செய்யப்பட்டார்.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை 6:45ற்கு நீங்கள் கேட்கலாம்.